இன்னைக்கு பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேன். இந்த பேட் ஒன்று பார்த்தேன், மஸ்கிட்டோ பேட்டு. மூணு பேட் இருந்தது. வெறும் 50 ரூபா தான் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். பார்க்கறதுக்கு நல்லா புதுசாக தான் இருக்குது. ஆனால் ஒர்க் ஆக மாட்டேங்குது. விட்டு விட்டு ஆன் ஆகுது. சார்ஜும் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். கொஞ்ச நேரம் ஆன் ஆகுது, மறுபடியும் ஆஃப் ஆயிடுது. சரி, கழட்டி பின்னாடி இருக்கிற ஸ்க்ரூ எல்லாம் கழட்ட ஆரம்பிச்சுட்டேன். நீங்கள் என்னோட வீடியோ புதுசாக பாக்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரி மஸ்கிட்டோ பேட் வாங்கணும்னா நான் மேலே லிங்க் தரேன். அந்த லிங்க் டச் பண்ணி வாங்கிக்கோங்க. கடைசியாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதில் ஆசிட் பேட்டரி தான் இருக்குது. இந்த ஆசிட் பேட்டரி எல்லாமே வேஸ்ட்டு தான், லைஃப் டைம் வராது. என்கிட்ட ஒரு லித்தியம் பேட்டரி இருக்குது, வித் பிஎம்எஸோட இருக்குது. இந்த பிஎம்எஸ் எதுக்கு போகிறோன்னா ஓவர் டிஸ்சார்ஜ் ஓவர் சார்ஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான். ஃபோன்லேருந்து பேட்டரிக்கு சார்ஜ் ஆகிறதுக்கு எப்படியும் 5 வோல்ட்டுக்கு மேலே வரும். அதுக்காக தான் பிஎம்எஸ் மாட்டுறோம். கரெக்டாக உட்காருதான்னு ஃபிட் ஆகுதான்னு பார்த்துட்டு ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக சால்டிங் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸ்க்ரூ போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஆன் பண்ணி கரெக்டாக செக் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக ஒர்க் ஆகுது. எதுக்காக லித்தியம் பேட்டரி வைக்கிறேன்னா இல்லை லைஃப் டைம் நல்லா இருக்கும், எப்பவுமே சார்ஜ் நல்லா நிற்கும், எதுவும் பேட்டரிக்கும் ப்ராப்ளம் வராது. அதுக்காக தான். இந்த பேட் வேணா என்கிட்ட மூணு பேட் இருக்குது இப்போதைக்கு. நான் 100 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறேன். வேணா வாங்கிக்கோங்க. ஃப்ரீ டெலிவரி தான். மூணு பேட்டுமே ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.